ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெலினோ ஜீட்டா இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் பெலினோ ஜீட்டா இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர்லாக் ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க காரில் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே அப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க ஏபிஎஸ் வித் டூயல் ஏர்பேக் ஆப்ஷனும் இந்த காரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இன்டீரியர்லாம் ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷன்ல காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபதுங்க தேனி ஆர்டியோவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துல தான் ஒரு கார் கார்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்டை தான் இருக்குதுங்க இந்த காரை பத்தி மேலும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்